பொள்ளாச்சி சுற்று வட்டார வாழைத்தார் சாகுபடி விவசாயிகள் மற்றும் வாழைத்தார் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. எப்பவுமேங்க ஞாயிற்றுக்கிழமைங்க நம்ம பொள்ளாச்சியில் இருக்கிற காந்தி மார்க்கெட்டில் வாழைத்தார் ஏலம் நடக்குங்க. அதன்படிங்க இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது 20/7/2025 நடந்த ஏலத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாழைத்தாருங்க ஒரு கிலோவுக்கு குறைந்தபட்சமாக 65 ரூபாயிலிருந்து 75 ரூபாய் வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாங்க கற்பூரவள்ளி வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 42 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. பூவன் வாழைத்தார் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. ரஸ்தாளிங்க ஒரு கிலோ வந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. மோரிஸ் வாழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 42 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததுங்க கேரளா ரஸ்தாளி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்சமாக 45 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக நேந்திரன் வாழைங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக 45 ரூபா வரைக்கும் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அதே மாதிரிங்க உங்கள் பகுதியில் தோட்டத்தில் வந்து குத்தகைக்கு வந்து வாழைத்தார் வெட்டுவாங்க. அவங்க ஒரு கிலோ என்ன விலைக்கு வெட்டுறாங்க அப்படிங்கிற தகவலையும் நீங்கள் ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் வாழைத்தார் விற்கிறதுக்கு என்னென்ன வழிமுறைகளை வந்து பயன்படுத்துகிறீங்க, அதாவது வந்து மார்க்கெட்டில் கொண்டு போய் விற்கிறீங்களா இல்லை லோக்கல்லையே வந்து வியாபாரிக்கு வித்துறீங்களா அப்படிங்கிற தகவலையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.